ஜூலை பத்தொன்பது எழுத்தாளர் ஆதவன் நினைவு தினம். தலை சிறந்த எழுத்தாளர்களில் ஒருவர் ஆதவன். திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிஞ்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பிறந்தார். இவரது இயற்பெயர் கே எஸ் சுந்தரம். இந்திய ரயில்வே துறையில் சில ஆண்டுகள் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் எழுதத் தொடங்கினார். டெல்லியில் உள்ள நேஷனல் புக் ட்ரஸ்டின் தமிழ் பிரிவில் துணை ஆசிரியராக பணியாற்றினார். பிறகு பெங்களூருக்கு மாற்றம் செய்தார். இவரது குறு நாவல்கள், சிறுகதைகள், நாடகம், புதினம் உள்ளிட்ட படைப்புகள் பல இந்திய மொழிகளிலும் ஆங்கிலம், பிரெஞ்சு, ரஷ்ய உள்ளிட்ட பல உலக மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டது. தாஜ்மஹாலில் பௌர்ணமி இரவு என்ற ஒரு ஆனந்த விகடனில் முத்திரை கதையாக வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த என் பெயர் ராமசேஷன் என்ற புனிதம் வித்தாலி பூர்ணிகாவினால் என்ற ரஷ்ய மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டு பல லட்சம் பிரதிகள் விற்பனையானது. கர்நாடகாவில் உள்ள சிருங்கேரி துங்கா நதியில் சுழலில் சிக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை பத்தொன்பதில் ஆதவன் மரணமடைந்தார். மரணத்திற்கு பிறகு இவரது முதலில் இரவு வரும் சிறுகதை சாகித்ய அகாடமி விருது பெற்றது குறிப்பிடத்தக்கது.